ஃப்ரெண்ட்ஸ், பையிட அப்டேட் தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஸோ பையில் இருக்கிற இஷ்யூஸ், அதில் என்ன மாதிரி தீர்வெடுக்கலாம்ன்றது கடந்த ரெண்டு வீடியோவில் பார்த்துருக்கோம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வந்து சிலருக்கு சந்தோஷமான விஷயம், சிலருக்கு கவலையான விஷயங்கள். பட் இதில் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும், பையிட ப்ரைஸ் என்ன மாதிரி போகும்ன்றதை பார்க்க போகிறோம். அடுத்தது இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பையிட ப்ரைஸ் வந்து தாறுமாறாக ஏறி கொண்டு இருக்குது. அடுத்தது வந்து இந்த பைட ஆல் டைம் ஹையை வந்து டார்கெட்டை வந்து பிரேக் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பம் வந்திருக்கு. அடுத்தது பை காயின் வந்து பைனான்ஸில் லிஸ்ட் பண்ணுறதுக்கான சான்ஸும் கூடியிருக்குது. இன்னும் ஒரு நாள் கிட்ட தான் இருக்குது கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. ஸோ எல்லாமே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கு. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்களோட கிரிப்டோ கோபி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. கிரிப்டோ சம்மந்தமான அப்டேட்டுகளை அடிக்கடி பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ரைட், முதலாவது விஷயம், இந்த ஆறு வருஷம் பை மைனிங் பண்ணது உண்மையாக ஏஷியனில் இருக்கிற ஸ்ரீலங்கா, இந்தியா இப்படியான நாட்டில் இருக்கிறார்கள், பாகிஸ்தான், பங்களாதேஷ் இப்படியான நாட்டில் இருக்கிறார்கள் தான் இந்த பையை மைனிங் பண்ணார்கள் கூட. யூரோப், அமெரிக்காவில் இருக்கிறார்கள் மிக மிக குறைவு. ஏன்னா அவங்க அந்தளவு மினக்கடலை. ஸோ அங்கே வந்து ஆரம்பத்தில் ஸ்டார்ட் பண்ணினவங்க பிறகு அப்படியே விட்டுட்டாங்க. இது உண்மையாக பொய்யான்ற டவுட் எடுத்து அவங்களுக்கு இதில் இன்கம் இல்லாமல் மினக்கடை விரும்ப மாட்டாங்கன்றதுக்காக. பட் ஸ்ரீலங்கா, இந்தியா போன்ற இப்படியான நாட்டில் இருக்காங்க தான் கூட யூஸ் பண்ணது. நாங்கள் ஆனால் நிறைய என்ன சொல்கிறது, கேஒய்சி அப்படி மைக்ரேட் இப்படியான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணாலும், ஆனால் எங்களோட நாட்டில் இருக்கிறார்கள் தான் இதெல்லாம் மைன் பண்ணது கூட. ரைட், பட் இப்போ இந்த பைட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆக இது சம்மந்தமான நியூஸ் வர வர இந்த பை காயினை யூரோப், அமெரிக்கா, கனடா இப்படியான நாடுகளில் இருக்க இன்வெஸ்டர்ஸ், மற்றது கிரிப்டோ ட்ரேடர்ஸ் எல்லாருமே இந்த பை காயினை பை பண்ணுற அளவு கூடுது. ஸோ இது கூடுறதால ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் ஒன் டேயில் கிட்டத்தட்ட அறுபத்தி ஒரு வீதம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இது லிஸ்ட் பண்ணக்குள்ளே ஜீரோ பாயிண்ட் ஒனில் லிஸ்ட் பண்ணுவாங்க, three point four, three point two அப்படி அது வரைக்கும் போனது. ஸோ அதில் போயிட்டு அப்புறம் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் டவுன் ஆனது. அப்போ நாங்கள் எல்லாம் நினச்சோம் பைட கதை முடிஞ்சு அவ்வளோதான், மற்ற கோயின்கள் மாதிரித்தானண்டு. பட் அது விழுந்ததுக்கு உண்மையான ரீசன் வந்து எங்களே மறையாக்கள் தான் காரணம். நாங்கள் என்ன செஞ்சோம், பை வெளியே வந்த உடனே மலை மலண்டு விற்றுட்டோம். எங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கிறது இவ்வளோ வருஷம் மினக்கட்டதுக்கான வர்ற ப்ராஃபிட்டோட எஸ்கேப் ஆகும்னு விற்றோம். ஸோ அப்போ நாங்கள் விற்க ஆட்டோமேட்டிக்காக டவுன் ஆகி ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் வந்தது. பட் அதுக்கு பிறகு தான் சிலருக்கு விளங்கி கொண்டாங்க இந்த பைட ப்ரொஜெக்டை பற்றி விளங்கி கொள்ள ஆட்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மார்க்கெட் வந்து என்ன செஞ்சுது, இதை பை பண்ண துவங்கினாங்க. யூரோப், அங்கால அமெரிக்கா, இங்கெல்லாம் சைடில் இருக்காங்களே, இன்க்ளூடிங் இங்கே ஸ்ரீலங்கா, இந்தியா போகிற இருக்கிறார்கள் கூட பை பண்ண துவங்கினாங்க விஷயத்தை தெரிஞ்சு கொண்டு. ஸோ அது பை பண்ண பை பண்ண இதில் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிக்கொண்டே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் நைன் இப்போ போகுது. Right, two point five nine two point six கிட்ட போகுது. ஸோ இப்போ இதில் ப்ரைஸ் இந்தளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ரீசனே அதான் மெயினான ரீசன். அடுத்து இந்த பை ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வித்தியாசமான ஒரு ப்ராஜெக்டை ஃப்ரீ ப்ராஜெக்டை தான் எடுத்துகிட்டு வந்தவங்க. அப்போ நிறைய பேர் இதில் யூசர் உள்ளே வந்ததால் விஷயம் தெரிஞ்சாக்கள் இதை ட்ரேட் பண்ணுறது கொஞ்சம் கூடியிருக்கு. ஸோ மார்க்கெட் ஏறி இறக்கிறத யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுறாக்கள் கூடியிருக்கு. இப்போ இதை பாருங்கள், நான் கழிச்சு கொண்டிருக்கு two point six three six four இந்த அப்படி கூடிக்கொண்டு போகுது. ஸோ இதோட அடுத்த டார்கெட் வந்து three point one four achieve பண்ண எதிர்பார்க்கப்படுது. அதாவது நாங்கள் முதல் ஞாபகம் இருக்கோம், உங்களுக்கு தெரியும் பழைய வீடியோலாம் பைகாயின் லிஸ்டிங் ப்ரைஸ் வந்து முந்நூற்றி பதினாலு டாலர் லிஸ்ட் ஆகுமென்று சொல்லியிருப்போம். பட் இப்போ வந்து முந்நூற்றி பதினாலுக்கு இல்லாமல் அடுத்த டார்கெட் மூன்று தசம் ஒன்று நாலு என்றதுக்கு அடுத்த டார்கெட் இப்போ பை போய் கொண்டிருக்கு. ஸோ அதுக்கு அடுத்த டார்கெட் வந்து ஃபைவ் டாலர்ஸுக்குள்ளே எப்படியும் இல்லை டென் டாலர்ஸ் வருமென்று எதிர்பார்க்கப்படுது. பைனான்ஸில் லிஸ்ட் பண்ணுற கதை கொண்டு போகிறபடியால் டென் டாலர்ஸ் வருமென்று எதிர்பார்க்கப்படுது. இப்போ ஏன்னா பைனான்ஸில் லிஸ்ட் பண்ணுற டைமோ இல்லை அதுக்கு முதல் வர்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுது. பட் இது வந்து கன்ஃபார்ம் இல்லை. நான் ஒரு ஃபைனான்சியல் அட்வைசர் இல்லை, நான் பார்த்த நியூஸ் கேட்ட நியூஸ்களை தான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ரைட். ஸோ அப்படி போகுமென்று எதிர்பார்க்கப்படுது. அப்படி போச்சுதண்டா மார்க்கெட்டில் மிகப்பெரிய அளவு மாற்றங்கள் நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. பட் அதே டைமில் மார்க்கெட்டில் டவுன் ஆகிறதுக்கும் சந்தர்ப்பம் இருக்குது. ரைட். ஸோ அதனால் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, ஃப்ரீயாக மைன் பண்ணாக்கள் மேக்ஸிமம் ஹோல்ட் பண்ணுங்கள். ஓரளவு கொஞ்சத்தை விற்றுக்கொள்ளுங்க, கொஞ்சத்தை லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்ததில் நான் ரெண்டு சொல்லியிருந்தேன், ஒன்று ஹாப்பி நியூஸ், ஒன்று சேட் நியூஸ். முதல்ல ஹாப்பி நியூஸை சொல்கிறேன். ஹாப்பி நியூஸ் என்னென்னா, நீங்கள் வந்து இதில் ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. இன்னும் ஒரு நாளைக்கு பிறகு இல்லை ஒன்றரை நாளைக்கு பிறகு இந்த கேஒய்சி செய்யாதாக்கள்ற அன்வெரிஃபைட் பேலன்ஸ் வந்து அவங்களை எரைஸ் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காங்க, அழிக்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி அழிக்கிறதால இதில் ஒரு நன்மை என்னென்னா, இந்த பையோட டோட்டல் சப்ளை வந்து குறைய போகுது. ஸோ அது டோட்டல் சப்ளை குறையக்குள்ள மார்க்கெட் கொஞ்சம் இதில் ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. ஸோ இதனால் என்ன நன்மை என்றால், ஆல்ரெடி பையை வாலெட்டுக்கு எடுத்தாக்களுக்கு அவங்களுக்கு வந்து இந்த ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறதால ஒரு நன்மை. தீமை என்று பார்த்தீங்கன்னா, இந்த ஆல்ரெடி நிறைய பேர் வந்து பையை வாலெட்டுக்கு எடுக்க இல்லாமல் கேஒய்சி செய்ய இல்லாமல் பிரச்சனையில் இருக்கிறார்கள், மறந்தாக்கள், அந்த இருபத்தி நாலு வேர்ட்ஸை மறந்தார்கள். இவங்களுக்கு என்ன சிக்கல்னா, உங்களோட இருக்கிற பையவளம் இல்லாமல் போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இது சம்மந்தமான அப்டேட்டும் உங்களுக்கு தரல, என்ன வச்சுருக்காங்க, இல்லை இந்த வெரிஃபிகேஷனுக்கு இன்னும் டைம் கூட்டி கொடுக்குறாங்களா என்றது இன்னும் பார்த்து புரிஞ்சு கொஞ்ச நாளைக்கு பிறகு தான் தெரிய வரும். ஸோ அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ரைட். அடுத்த இன்னொரு மிக மிக முக்கியமான விஷயம், இந்த ஃபைவ் வெரிஃபிகேஷன் மைக்ரோ மெயின்னெட் இதுகள் பிரச்சனை, கேஒய்சி பிரச்சனைகளுக்கு வந்து சொல்யூஷன் வந்து உண்மையாகவே இல்லை. நாங்கள் நேற்று போட்டிருந்தது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் சப்போர்ட்டை தான் கண்டக்ட் பண்ணணும்னு தான் போடுவோம், டிரெக்டாக நாங்கள் செய்ய இயலாது. ஃபோன் நம்பரும் ஃபேஸ்புக் வெரிஃபிகேஷன், இமெயில் வெரிஃபிகேஷன் செஞ்சாக்களுக்கு இதில் பிரச்சனை இல்லை, நீங்கள் செஞ்சுக்கொள்ளலாம். பட் செய்யாதாக்கள் கொஞ்சம் சிக்கல் தான், உங்களுக்கு டைம் எடுக்கும். ஸோ வெயிட் பண்ணி தான் ஆகணும். அடுத்த லொக் பீரியட், சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ வீக்ஸுக்கு லொக்கில் வச்சுருக்கீங்க உங்களோட பையை, அது உங்களுக்கு ரிலீஸ் பண்ணலாம். சிலர் six month, one year, three years, maximum three years கொடுத்துருக்கீங்க, டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுத்து த்ரீ இயர்ஸ் கொடுத்துருப்பீங்க. ஸோ அது என்னென்னா, நாங்கள் கேஒய்சி செய்கிறோம் அந்த நைன் ஸ்டெப் செய்யக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக அதில் ஒரு ஸ்டெப்பில் வந்து ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் அதை டிக் பண்ணி விட்டுருவோம் எங்களே அறியாமலே. ஸோ அப்போ கூட எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்குமன்றபடியால் அப்படி ஒரு ஆப்ஷனை நாங்கள் சூஸ் பண்ணி விட்டதால் சிலருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பை லொக்கில் இருக்கும். ஸோ இது பை லொக்கில் இருக்கிறதால எல்லாருக்கும் இது ரிலீஸ் ஆகாதபடியால் தான் இந்த பை ப்ரைஸ் வந்து இப்படி இன்க்ரீஸ் ஆகி கொண்டு போகுது. ஸோ அதை அன்லாக் பண்ண மாட்டோம், கட்டாயம் அதை செய்யவே இயலாது, முடியவே முடியாது, சான்ஸே இல்லை. ஏனெண்டா அதை நீங்கள் லொக் பண்ணினது வந்து கம்பெனி வந்து ரிலீஸ் பண்ண மாட்டாங்க உங்களோட லொக் பீரியட் முடியும் வரைக்கும். அப்படி ரிலீஸ் பண்ணினா அவங்க எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ண வேண்டி வரும். அப்போ பையில ப்ரைஸ் வந்து டவுன் ஆகும், மார்க்கெட் அப்படி இப்படி எனக்கு போகிற பிரச்சனை இருக்கப்படியா அந்த அவங்க அந்த சிஸ்டத்தை அப்படியே வச்சுருக்காங்க. ஸோ யார்கிட்டையும் கொடுத்து உங்களோட டுவெண்ட்டி ஃபோர் கீயை கொடுத்து இதை அன்லாக் பண்ணி தாங்கன்றெல்லாம் சொல்லி கொடுத்துறாதீங்க, உங்களோட இருக்கிற பை இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் நீங்கள் அந்த லொக் பீரியட் முடியும் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கு ஒரு நன்மை என்னென்னா, உங்களுக்கு லொக் பீரியட் ஒரு வருஷமோ ரெண்டு வருஷத்தில் இந்த பையில ப்ரைஸ் வந்து வேறு லெவலில் இருக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் தான் இருக்குது. ஸோ அந்த டைமில் நீங்கள் உங்களுக்கு என்ன சொல்ல ஒரு ஃபிக்ஸட் டிபாசிட் மாதிரி போட்டிருப்பீங்கன்னு நினச்சிக்கொள்ளுங்க. அந்த டைமில் நீங்கள் அன்லாக் பண்ணி சேல் பண்ணிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. அந்த டைமில் சம்டைம் பிட்காயினுக்கு அடுத்த லெவலில் பைகாயின் இருந்தாலும் சொல்கிறதுக்கு இல்லை. என்னோட எத்திரியம் இதெல்லாம் தாண்டி பிட்காயினுக்கு அடுத்த லெவலில் பைகாயின் இருக்கிறதுக்கான சந்தர்ப்பங்களும் இருக்கலாம். அது என்ன நடக்குதுன்றது ஃப்யூச்சரில் தான் தெரிய போகுது. ரைட், இதை விட முக்கியமான விஷயம், இன்றைக்கு நிறைய பேர் வந்து இந்த பைகாயினை வந்து சேல் பண்ணாங்க என்ற வீடியோஸ் வந்து யூடியூப்பில் நிறைய போய் கொண்டிருக்கு. வேறு வேறு லாங்குவேஜ்லேயும் இதுதான் சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறது உண்மையான விஷயம் என்னென்னா, பைகாயின் வந்து பைனான்ஸில் லிஸ்ட் பண்ணுறதுக்கு உரிய ஓட்டிங் வந்து இன்னும் ஒரு சில நாளில் முடியுதுன்னு நினைக்கிறேன். அதோட ஒரு நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் கிட்ட வந்து லிஸ்ட் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அப்படி பை லிஸ்ட் பண்ணி நாங்கள் வைங்க, பைகாயின் ப்ரைஸ் வந்து கூடுறதுக்கான சந்தர்ப்பம் மிக அதிகம். அதனால் பார்த்து வெயிட் பண்ணுவோம். அடுத்தது வந்து உங்களோட கேஒய்சி பிரச்சனை, அதுகளுக்கு என்னுடைய பழைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. நேற்று முந்தின நாள் தயான் வீடியோ வீடியோல எல்லாம் இந்த கேஒய்சி பிரச்சனை இருக்கிறார்கள் சப்போர்ட் எப்படி கண்டக்ட் பண்ணுற போட்டிருக்கேன். ஸோ அதை யூஸ் பண்ணுங்கள். உங்களோட பாஸ்வேர்டை அப்டேட் பண்ணுங்கள். பாஸ்வேர்டை அப்டேட் பண்ணுன்னா உங்களோட மொபைலில் வந்து நார்மல் ரீலோட்டில் காசு இருக்கணும். அதில் எஸ்எம்எஸ் மூலமாக தான் நீங்கள் அப்படி அப்டேட் பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களோட இமெயிலை வெரிஃபை பண்ணிக்கொள்ளுங்க, ஃபேஸ்புக் வெரிஃபிகேஷனை செஞ்சுக்கொள்ளுங்க, இப்படியான வழிகளை செஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. மற்றது புதுசாக சேர்கிற மெம்பர்ஸுக்கான ஒரு வழி இருக்குது. நீங்கள் தொடர்ந்து இதை மைன் பண்ணலாம். லிங்கை யூஸ் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு மைனிங்கை இப்பயே ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்தது இது வந்து தொடர்ந்து இந்த மைனிங் நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் தான் இருக்குது. ஏன்னாண்டா ஃப்ரீயாகவே தொடர்ந்து நீங்கள் மைன் பண்ணிக்கொள்ளலாம். புதுசாக அதாவது பிட்காயினை நாங்கள் மைன் பண்ணி எடுக்கிற மாதிரி இந்த பைக்காயினையும் நாங்கள் மைன் பண்ணி எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் தான் இருக்குது. ஸோ தொடர்ந்து நாங்கள் அதை மைன் பண்ணலாம். அதனால் உங்களோட ஆப்பை உங்களோட ஃபோன்லேருந்து டிலீட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய பேருக்கு இதை யூஸ் பண்ணுறதுக்கு சொல்லிக் கொடுங்க. சொல்லிக் கொடுத்து இதன் மூலமாக நீங்களும் ஏர்ன் பண்ணுங்கள், அவங்களையும் ஏர்ன் பண்ண வைங்க. அவங்கள கேஒய்சி செய்ய வச்சுக்கொள்ளுங்க. கேஒய்சி செஞ்சு மைக்ரேட் பண்ண சொல்லி கொடுத்து அதன் மூலம் உங்களோட பேலன்ஸ் அளவை கூட்டிக் கொள்ளுங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேக்ஸிமம் எல்லாம் சொல்லிட்டேன். இன்னும் சில நாட்கள் சில மணித்தியாலங்களில் இந்த பயிர் அடுத்த அடுத்த அப்டேட்டுகள் வர இருக்குது. என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். பைனான்ஸில் லிஸ்ட் ஆகுதா இல்லை வேறு எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் ஆகுதா? இதை விட இதில் ப்ரைஸ் என்ன மாதிரி, ப்ரைஸ் நார்மலாகவே இன்னும் ஒரு சில நாளில் இது அஞ்சு டாலர் போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குன்னு சொல்லப்படுது. ஆனால் எந்த அளவு உண்மைன்றது கன்ஃபார்மாக சொல்ல இயலாது. என்னென்னா மார்க்கெட்டில் ஷிபா இனு கோயின் மாதிரி கிட்டத்தட்ட இந்த பை கோயினை சொல்லலாம். ஏன்னா கம்யூனிட்டி வந்து அப்படி ஒரு கம்யூனிட்டி இருக்குது. ஸோ அவங்களோட டார்கெட்டும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் இந்த பை கோயினை கொண்டு போகணுமன்றது. ஏன்னாண்டா எல்லாருக்கும் அதான் ஒரு ஆசை. ஒரு பத்தாயிரம் கோயின் வச்சுருக்கவனும் சரி, ஆயிரம் கோயின் வச்சுருக்கவனும், நூறு கோயின் வச்சுருக்கவனும் சரி, பை கோயினோட ப்ரைஸ் வந்து கூடிச்சு தானே அவனுக்கு லாபம். அப்போ அவங்க செல் பண்ணாமல் வச்சுருக்காங்க. இந்த கம்யூனிட்டி வந்து இந்த ஹோல்ட் பண்ணி ட்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இதன் மூலமாக இந்த பையில ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும், பை பண்ணுறாக்கிற அளவும் கூடிக்கொண்டு இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்றது. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். எதுவும் டவுட் இருக்குமெண்டா வாய்ஸ் சாரி கீழே கமாண்டில் போடுங்க. என்னால் முடிஞ்ச சப்போர்ட் செய்கிறேன். பட் பையை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு அட்வைஸ் தான் பண்ணல, உங்களுக்கு செஞ்சு தரையில. அது விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சதை சொல்லித் தரலாம். மேக்ஸிமம் இதில் இருக்க எல்லா பிரச்சனைக்கும் இருக்க ஒரே சொல்யூஷன், உங்களோட பாஸ்வேர்டை அப்டேட் பண்ணுங்கள். இமெயில் வாட்ஸ்அப் இதுகளை சாரி இமெயில் ஃபோன் நம்பரை அப்டேட் பண்ணிக்கொள்ளுங்க. ஃபோனை எல்லாம் செஞ்சு போட்டு லொக் அவுட் பண்ணிவிட்டு லாகின் பண்ணுங்கள். அடுத்து சப்போர்ட்டுக்கு வந்து கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணுறது என்ன மாதிரி சர்ச் பண்ணி இவங்களோட சப்போர்ட் எடுத்து மெசேஜ் அனுப்புகிறன்றது நேற்று என் வீடியோவில் போடுங்க, அதை பார்த்து செய்யுங்க. ரைட், அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.